இந்த செப்டம்பர் மாதம் இப்படியாக நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் காலை 5:30 மணி ஆராதனையிலே எல்லாம் நீரே. You are everything God. God is everything for us. எல்லாம் நீரே என்ற ஒரு வாக்குத்தத்தத்தோடு கூட இந்த காலை ஆராதனை இனிதாக சிறப்பாகவே நடந்தது. இப்படி ஒரு வசனத்தை வாசித்து தேவ செய்தியை இந்த காலை வேளையிலே கொடுத்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர். எதிலிருந்து நீர் என் தேவன்? தாயின் வயிற்றிலே இருந்த நாள் முதற்கொண்டு. அப்படி என்றால் என் பிறந்த நாள் முதற்கொண்டு, சங்கீதம் 48, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நான் பிறந்த நாளிலே நீர் என் தேவன் என்று சொன்னேன். நான் இறக்கும் நாளிலே நீர் என் தேவன், மரண பரியந்தம் என்னை நடத்தினீரே என்று. எல்லாம் நீரே, என் ரட்சிப்பின் தேவனே, என் பாவத்தை நிவர்த்தி செய்கிற தேவனே, என் ஜெபத்தை கேட்கிறவர் நீரே, நன்மையை அருளும் தேவன் நீரே, நன்மையினால் என்னை முடிசூட்டுகிற தேவனும் நீரே என்று சொல்லி இந்த மாதம் முழுவதும் நீர் என் தேவன், நீர் என் நம்பிக்கை, நீர் என் துணை, நீர் என் பங்கு, நீர் என் நோக்கம், நீர் என் அடைக்கலம், நீர் என் பிதா. எல்லாம் நீரே, எல்லாம் நீரே.